Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சுலபமாக மூணே பொருள் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் பத்தே நிமிஷத்தில். கேசரியை விட ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் கேசரியை விட ரொம்ப ஈஸியாகவும் நம்ம இதை குயிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு சாஸ் பேனில் நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருளும் அளக்கணும். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு ஏலக்காவை இதை போல் நசுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர், நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது வேணான்னா நீங்கள் ஃபுட் கலரை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம பாகுபதம்லாம் தேவையில்லை. இப்போ சர்க்கரை வந்து முழுமையாக நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதியும் வந்துடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க, இல்லை நான்ஸ்டிக் கடாய், உங்களுக்கு எந்த பாத்திரம் இருக்கோ கொஞ்சம் அடி கனமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து டேபிள் ஸ்பூன் அளவு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கப் அளவுனா நீங்கள் சுகர் எடுத்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நெய் நல்லா ஹீட் ஆனதும் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சுகர் தண்ணிலாம் அளந்தீங்களோ அதே கப்பில் கடலை மாவை அளந்து எடுத்துக்கோங்க. இந்த நெய் கூட இந்த கடலை மாவு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரணும். போக போக நெய் உருகி நம்மளுக்கு இதை போல் ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இது கடலை மாவு எப்போ நல்லா வெந்திருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நுரைச்சா மாதிரி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொதிக்க வச்ச சர்க்கரை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை குறைவில் வச்சுக்கோங்க, அதாவது சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணாதான் கடலை மாவு சட்டுன்னு வெந்துடும். இது வந்து ஊற்ற ஊற்ற டக்குன்னு வந்து அந்த கடலை மாவு அந்த தண்ணியை இழுத்துக்கும். அதனால் நான் வந்து ஒரு மூணு பிரிவாக நான் பிரித்து ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நான் மொத்தத்தையும் ஊற்றிட்டேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு மேலே ஒரு மாதிரி ஷைனியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நாம் நல்லா வந்து இந்த இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து முதல்லையே கால் கப் அளவுக்கு நெய் சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லாத ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை முழுமைக்கும் என்னை போல் நெய்யிலையும் நீங்கள் செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்வீட் வந்து கடாயில் நல்லா ஒட்டாமல் வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா மீடியம் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதும். இது போல் கடாயில் ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளுடைய Halwa வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸ்பூனில் இது போல் எடுத்து விட்டாலும் ஒட்டாமல் வரணும். இதுதான் பதம். இப்போ நாம் இந்த ஸ்வீட்டை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேசரியை விட ரொம்ப ஈஸி. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் யாருன்னா வந்துட்டாங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சு அசத்தலாம். ரொம்பவே ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக ஃபஸ்ட் டைமே நீங்கள் செஞ்சு அசத்தலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு கெஸ்ட்டோ இல்லை ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கடலை மாவு, நெய், சர்க்கரை இது மூணு இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சிடலாம். கேசரியை விட ரொம்ப ஈஸி, கேசரியை விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது போல் நிறைய Sweet recipes நம்ம சேனலில் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குயிக்காக செய்யதான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Viji.